நடிகர் MS Bhaskar.
நான் வேலை செய்றீங்க.
வேல் என்னப்பன் முருகன் கையில் இருப்பது, அதை நான் ஏன் செய்ய வேண்டும்?
இவரு எவ்வளவு பெரிய திறமையானவர் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும்.
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு.
தமிழ் சினிமால இன்னைக்கு ரொம்ப பிரபல்யமா இருக்கு எல்லாருமே ஒரு வகையில தங்களுடைய ஆரம்ப காலத்துல ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டா, பின்னணி பாடகரா, பாடகியா இருந்துதான் வந்திருப்பாங்க.
ஸ்பைடர்மேன் ஹீரோவா வில்லனா, இதுவரை வராத புது படங்களுடன் அப்படின்னு போடு.
வில்லனா?
சரியா சொல்லணும்னு நான் ஒரு மனுஷனாய்.
அந்த வகையில MS Bhaskar இப்போ நம்மளுடைய தல அஜித்க்கு அந்த காலத்துல டப் பண்ணிருக்காரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா?
என்ன மாமு, நீ வேற நம்மள வர்ற, நான் உன்னையே நம்பி வந்திருக்கேன். என் லைஃபே இப்போ உன் கையில தான் இருக்கு.
எஸ், அஜித் தன்னுடைய ஆரம்ப கால சினிமா வாழ்க்கையில ஒரு கமர்ஷியல் மூவி பண்ணிருக்காரு. அந்த மூவில அஜித்க்கு டப் பண்ணிருக்கிறது MS Bhaskar தான்.
வனஜாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு போட்டியில ஜெயிச்சாகணும்.
போட்டியா? யார் வச்சுக்கிறா?
வனஜாவோட
கொஞ்சம் கூட இவருடைய வாய்ஸா அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு பெர்ஃபெக்டா டப் பண்ணிருப்பாரு. இத பல ஸ்டேஜ்ல கூட MS Bhaskar share பண்ணிருக்காரு. சொல்ல போனா நடிகர் அஜித் எனக்கு தம்பி மாதிரி, அவர் நடிக்கிற எல்லா படங்களையும் நான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவார்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமான விஷயங்களை அவர் நிறைய ஸ்டேஜ்ல ஷேர் பண்ணிருக்காரு.